ஆ, எல்லாரும் வந்துட்டீங்களா? ம், நான் இப்போ ஒரு அறிவிப்பு செய்ய போறேன். கோடை காலம், அதாவது சம்மர் வர்றதால ரொம்ப வெப்பமா இருக்கும். நமக்கு சீக்கிரமே போர் அடிச்சிடும். அதனால போர் அடிக்காம ஜாலியாவே இருக்க நான் ஒரு ஐடியா சொல்ல போறேன். எல்லாரும் அவங்க அவங்க திறமைகளை காட்டுங்க.
திறமைகள்னா?
உங்கள யாருக்கு நல்லா பாட வருமோ அவங்க பாடலாம். டான்ஸ் ஆடுறவங்க டான்ஸ் ஆடலாம். நல்லா வரைய தெரிஞ்சவங்க வரையலாம். பொம்மைகள்லாம் செய்ய தெரிஞ்சவங்க பொம்மை செய்யலாம். மிமிக்ரி பண்ண தெரிஞ்சவங்க மிமிக்ரி பண்ணலாம். இப்படி நிறைய திறமைகள் இருக்கு. யாருக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் செய்யலாம்ல.
ஓ, அப்படின்னா நான் பாட்டு பாடுறேன்.
நான் ஆட போறேன்.
நான் டான்ஸ் ஆட போறேன்.
நான் ஊழையிட போறேன். ஊ!
நான் சைக்கிள் ஓட்டுவேன். நீ?
நான் மேஜிக்லாம் பண்ணுவேன். சரி சரி, இப்படி எல்லாரும் உங்க திறமைகளை வரும் வெள்ளிக்கிழமை அந்த போட்டியில செய்யுங்க. காட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போட்டி வைக்க போறோம். இதுல வெற்றி பெறவங்களுக்கு நான் ஒரு மிக சிறந்த பரிசை கொடுக்க போறேன். அப்போதான் நமக்கும் ஜாலியா இருக்கும்.
சரிங்க ராஜா, நாங்க எல்லாரும் ரெடி. நீங்க ரெடியா?